இன்று பிற்பகல் மூன்று முப்பதற்கு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட சிவப்பு எச்சரிக்கைக்கு அமைய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பொத்துவிலிருந்து சுமார் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. அது நாளை மாலை ஐந்து முப்பதற்கும் இரவு பதினொன்று முப்பதற்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஹம்பாந்தோட்டைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையில் இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைவதற்கான வாய்ப்புள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
මේ පද්ධතිය දැනට තියෙන විශ්ලේෂණ වල අපිට
ஆய்வுகளுக்கு அமைய ஒரு பாரிய சூறாவளியாக மாறுவதற்கான எந்த அறிகுறிகளும் தென்படவில்லை.
හැබැයි
ஆனால் அது ஒரு ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கைக்குள் நுழைந்தால் ஒப்பீட்டளவில் நாளை மழை அதிகரிக்கும். இது கிழக்கு, ஊவா, மத்திய, வடக்கு, வடமத்திய மாகாணங்களை பாதிக்கலாம். பெரும்பாலும் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும். சில நேரங்களில் இருநூறு மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும். அத்துடன் ஏனைய மாகாணங்களில் நாளை நூறு மில்லிமீட்டர் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. இருப்பினும் இது இலங்கைக்குள் நுழைந்தவுடன் மழையினால் நீராவியின் அளவு குறைகின்றது. இது குறையும் போது இந்த நிலை படிப்படியாக பலவீனமடையும் வாய்ப்புள்ளது. பின்னர் பத்தாம் திகதி அளவில் மீண்டும் மழை குறையும். ஆனால் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்யும். பொதுவாக பதினோராம் திகதியின் பின்னர் இந்த நிலைமை பலவீனமடைந்து இலங்கையில் அதன் தாக்கம் குறையும்.
கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக்கொண்டது.
ගැඹුරු මුහුදු තීරයත්
ஆழ்கடல் அருகிலுள்ள கடலில் காற்றின் வேகம் குறிப்பாக மணிக்கு எழுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வருகின்றது. அத்துடன் இலங்கையை சுற்றியுள்ள கடலில் அலைகள் அதிகரிப்பதை காண்கின்றோம். இரண்டு முதல் மூன்று மீட்டர் வரை அதிகரிப்பு உள்ளது. எனவே மீன்பிடிக்க செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
හා නායක කටයුතු වල යෙදීමෙන් වළකින්න කියන ඉල්ලීමත් අපි ප්‍රකාශ කරනවා.
நீர்த்தேக்கங்களின் நிலைமை என்ன?
குறிப்பாக எழுபத்தி மூன்று முக்கிய நீர்த்தேக்கங்களில் இருபத்தி ஐந்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. மேலும் இருபத்தி நான்கு நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்கள் தற்போது நீர் வெளியேற்றப்படும் மட்டத்தை அடைந்துள்ளன அல்லது திறக்கப்பட்டுள்ளன. அம்பாறை, மட்டக்களப்பு, அனுராதபுரம், பொலன்னறுவை, திருகோணமலை, வவுனியா மாவட்டங்களில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. நதியொன்று இல்லாமை நீரில் மூழ்காமல் இருக்க ஒரு காரணமாக இருக்காது. சில நேரங்களில் குறிப்பிடத்தக்க அளவு மழை பெய்தால் வெள்ளம் ஏற்படலாம். எனவே நான் குறிப்பிட்ட மாவட்டங்களின் மக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
ඉල්ලා සිටිනවා.
இடர் நிலைமைக்கான முன்னாயத்தங்கள் யாவை?
එකයි එකයි හත
பொதுமக்களிடமிருந்து அவசர அழைப்புகளை பெற ஒன்று ஒன்று ஏழு தொலைபேசி மையம் தயாராக உள்ளது. மேலும் மாவட்டங்களில் உள்ள இடர் முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவுகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் மூலம் கிராம சேவையாளர் பிரிவுகள் வரை அனைத்து தரப்பினருக்கும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு தயாராக உள்ளனர். மேலும் முப்படைகள், இராணுவம், கடற்படை, விமானப்படை அவசர நிலைமைகள் மக்களுக்கு உதவ தயாராக உள்ளன. அதற்கமைய இராணுவத்தில் எண்பது மீட்புக் குழுக்கள் தயாராக உள்ளன. அத்துடன் டிங்கி படகுகள், டபிள்யூ எம் இசட் வாகனங்கள், பிடிஆர் வாகனங்கள், யூனிபஃபல்ஸ், யூனிகார்ன் வாகனங்கள் போன்ற வெள்ள நிலைமைகளின் பயணிக்கக்கூடிய வாகனங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. மேலும் கடற்படை பதினாறு விசேட குழுக்களை நிறுத்தியுள்ளது. விமானப்படை அறுபத்தி ஆறு மீட்புக் குழுக்களையும் தயார் செய்துள்ளது.
කණ්ඩායම් හැට හයක් සූදානම් කරලා තියෙනවා.
இதேவேளை நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
හදිසි ආපදා තත්ත්වයක් ඇති වුවහොත්
கண்டி மாவட்டத்தின் உடுந்துபுர பிரதேச செயலக பிரிவுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் நீல்தண்டாகின வலப்பனை ஆகிய இரண்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
කළමනාකරණ මධ්‍යස්ථානය එකයි එකයි හත දුරකථන මධ්‍යස්ථානය සූදානම් කරලා තියෙනවා ජනතාවගේ පන්සල් ලබා ගන්න. ඒ වගේම විශේෂයෙන්ම දිස්ත්‍රික්කවල තියෙන ආපදා කළමනාකරණ සම්බන්ධිත ඒකක දැනුවත් කරලා ඔවුන් මගින් ග්‍රාම නිලධාරීන් වශයෙන් දක්වා සියලුම දැනුවත් කිරීම පාර්ශ්වකරුවන් කරලා ඔවුන් දැනුවත් කරලා සූදානම් කරලා තියෙනවා.
இரண்டாம் கட்ட அவதானத்துடன் இருக்குமாறு சில பகுதிகளுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளன. பதுளை மாவட்டத்தின் கந்தைக்கட்டிய பிரதேச செயலக பிரிவு, மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ பிரதேச செயலக பிரிவு, நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட ஹங்குரன்கெத்த பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම ඔබ කවුරුත් දන්නවා පරිදි ත්‍රිවිධ හමුදාව, ඒ කියන්නේ යුද හමුදාව, නාවික හමුදාව, ගුවන් හමුදාව සූදානමින් ඉන්නවා ජනතාවට හදිසි අවස්ථාවකදී උදව් කිරීම සඳහා.
பதுளை மாவட்டத்தின் மீகஹகிவுல, லுணுகல, வெலிமடை, பசறை, பதுளை, ஹாலிஎல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் தொழுவ பிரதேச செயலக பிரிவுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் அபன்கக கோரளை பிரதேச செயலக பிரிவுக்கும், மொனராகலை மாவட்டத்தின் பிபிலை பிரதேச செயலக பிரிவுக்கும் விழிப்புடன் இருக்குமாறும் முதலாம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව යුද හමුදාවේ විශේෂයෙන්ම සෙවීම් සහ මුදවා ගැනීම කණ්ඩායම් අසූවක් ස්ථානගත කරලා තියෙනවා. ඊට අමතරව බී ආර් W Z රථ, බී පී ආර් රථ, හෙලිකොප්ටර්, ටෙලිෆෝන් රථ වගේ.
හමුදාව මුදවා ගැනීම කණ්ඩායම් හැට හයක් සූදානම් කරලා තියෙනවා.
சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு யாழ்ப்பாண மாவட்டத்தின் தீவக பகுதிகளுக்கான படகு சேவைகள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன.
இன்றைய தினம் நாங்கள் கடலிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலை, காலநிலை மாற்றம் காரணமாக நாங்கள் முன்கூட்டிய பாதுகாப்பு செயற்பாடுகளுடைய தன்மைகளை கருதி இன்றைய தினம் நெடுந்தீவு மற்றும் நயினாதீவுக்கான கடற் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதனுடைய அடுத்த கட்ட நிலவரத்தினை பார்த்து நாங்கள் அதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
மீனவர்களும் மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் யாழ் மாவட்டத்துக்கு ஒன்பதாம் பத்தாம் தேதி அளவில் கூடுதலான மழை வீழ்ச்சி, குறிப்பாக வந்து வளிமண்டல திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் நூறு மில்லிமீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான அறிவுறுத்தல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் ஒன்பதாம் பத்தாம் தேதிகளில் ஏற்படக்கூடிய அல்லது மழை வீழ்ச்சி கணிசமாக கிடைக்கின்ற பட்சத்தில் சகல அல்லது பிரதேச செயலாளர்கள் மட்டத்தில் சகல அரச உத்தியோகத்தர்களும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு தயார் நிலையில் காணப்படுகின்றன. சகல கிராம மட்ட உத்தியோகத்தர்களும் இது சம்பந்தமாக போதிய விழிப்புணர்வு அல்லது அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் தேவையிட தேவையற்ற விதத்தில் பீதியடைய தேவையில்லை.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக சீரற்ற வானிலை நிலவி வருகிறது. மழையுடன் கூடிய வானிலையினால் மட்டக்களப்பு சித்தாண்டி பகுதியில் பல தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சித்தாண்டி சந்தனமடு ஆறு பெருக்கெடுத்துள்ளதால் ஈரக்குளத்துக்கான போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. இதனிடையே தெதுரோயாவின் இரண்டு வான்கதவுகள் இன்று பிற்பகல் திறக்கப்பட்டன. இதனால் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர்விஞ்ஞான பிரிவின் பணிப்பாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவித்தார்.